கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் முதல் வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலில் ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். எலிசாவின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கப்படுகிறது. பொருட்களை வாங்குவதற்குரிய பணங்கள் இருக்கிறது, ஆனால் உணவு பதார்த்தங்கள் அங்கே இல்லை. நெருக்கடி காலங்கள். காரணம், அந்த சீரியனுடைய இராணுவங்கள் சமாரியாவை சுற்றி கொண்டது. மிகுந்த பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழியில்லாத ஒரு நிலை, என்ன செய்வது என்கிற ஒரு தடுமாற்றமான ஒரு நிலை. இந்த நிலையில்தான் ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கிறது, நாளையின் நேரத்திலே. சில நேரங்கள்ல ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம நம்ப முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்ப முடியாத நிலையிலும் அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்வேனே என்றால் ஆண்டவர் செய்யக்கூடிய ஆச்சரியமான காரியங்களை பார்க்க முடியும். இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் சொன்னால் சொன்னதுதான். நீங்க இந்த பகுதியை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரசங்கங்கள் இருக்குது. அடுத்த நாள் ஆண்டவருடைய வார்த்தை எலிசாவின் மூலமாக உரைக்கப்பட்ட பிரகாரமாகவே விலை குறைவான பொருட்களுக்கு அங்கே வேதவசனம் மிக தெளிவாக சொல்கிறது, கிடைத்தது, கிடைத்தது. ஏன்னா வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நீங்க அதே அதிகாரம் 18வது வசனத்துல பாத்தீங்கன்னா சொன்ன வார்த்தை நிறைவேறியது. ஒருத்தர் சந்தேகப்பட்டான், அது எப்படி நடக்கும்? ராத்திரியோட ராத்திரியா மழை பெஞ்சி ராத்திரி. இன்னைக்கு நிறைய நேரம் இப்படிதான் யூகங்கள் வருது. சொல்றவன் சொன்னாலும் நமக்கு எங்கேயா அறிவு போச்சுது. ராத்திரியே மழை பெஞ்சு, ராத்திரியே குளம் பெருகி, ராத்திரியே நட்டு, ராத்திரியே விளைஞ்சு, ராத்திரியே, இப்படிதான் இன்னைக்கு நிறைய நேரங்களை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை யூகமாக கவனித்து பாருங்கள். நாளை இந்நேரம் அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. உங்க வாழ்க்கையை சனப்பொழுதுல மாத்துவார், உங்க வாழ்க்கையை சனப்பொழுதுல உயர்த்துவார். நீங்க இப்படியே இருக்க போறவர்கள் இல்ல. இன்னைக்கு நீங்க அடிமையா இருக்கலாம், நாளைக்கு நீங்க விடுதலை பெற்ற பெண்மானை போல துள்ளி குதிக்கக்கூடியவர்களாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். வசனத்தை முழுமையாக சார்ந்து கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளில் உள்ள உறுதி எங்களை எவ்வளவாய் உயர்த்துகிறது என்பதை புரிந்திருக்கிறோம். அதை தொடர்ந்து அனுபவிக்க எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.